Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்ப ரொம்ப பரபரப்பா நம்ம தமிழ்நாட்டை குலுக்கிட்டு இருக்க விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்துல நடந்துட்டு இருக்க கள்ளச்சாராய உயிரிழப்புகள் தான். இதுல 50க்கும் மேற்பட்ட உயிர்கள் வந்து இறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் 100க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து அவசர சிகிச்சை பிரிவுல சிகிச்சைக்காக இருந்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து ரொம்ப மன வருத்தத்தோட சில அறிக்கைகளை விட்டுருக்காரு. கள்ளச்சாராய படுகொலையில இதுல அதிகாரிகளுக்கு மட்டும்தான் தண்டனையா, ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு காட்டமா கேள்வி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம கள்ளச்சாராயத்தினால் உயிரிழந்த தன்னோட மகன்களை இழந்து தவிக்கும் பெற்றோரும், தன்னுடைய தந்தையை இழந்து தவிக்கும் பிள்ளைகளும், கணவனை இழந்து தவிக்கும் மனைவிகளுக்கும் ஒவ்வொருத்தருடைய அழுக்குரல் நஞ்சை கிழிக்கிறது அப்படின்னு ரொம்ப ரொம்ப வருத்தத்தோடும் கவலையோடும் சொல்லியிருக்காரு சீமான். தமிழ்நாட்டுல கடந்த 2 வருடங்களுக்கு மேலாகவும் கள்ளச்சாராயம் பெருமளவுல விற்பனை ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் அதிகாரிகள் பார்த்துக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு காவல்துறை என்ன செஞ்சிட்டு இருக்குன்னு கேள்வி மேல கேள்வி எழுப்பிட்டு இருக்காரு நாம் தமிழர் கட்சி சீமான். இதற்கிடையில உயிர் இழந்தவர்களோட குடும்பத்துல இருக்கவங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல எங்க குடும்பத்தை நாங்க எப்படி காப்பாத்துவோம், எங்க வீட்டுல இருக்க பிள்ளைகளை நாங்க எப்படி கரை சேர்ப்போம், விதவையா இருக்க எங்களோட பெண்கள் நிலைமை என்ன ஆகும், வயதான காலத்துல இருக்கும் பெற்றோருடைய நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி எழுப்பி அவங்களை அழுகின்ற அழுக்குரல் எல்லாம் என் நெஞ்சை ரொம்ப பிளக்கிறது அப்படின்னு திரு சீமான் சொல்லியிருக்காரு. இதற்கு ஆட்சியாளர்கள் என்ன முடிவு எடுக்க போறாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்க என்ன எடுக்க போறீங்க அப்படின்னு ரொம்ப காட்டமா கேள்வி கேட்டிருக்காரு நாம் தமிழர் கட்சி சீமான். இதற்கிடையில கள்ளச்சாராயம் விற்பனை செய்து வரும் சின்னதுரை என்ற ஒரு பேர் மேல 70க்கும் மேற்பட்ட குற்றவியல் கேஸ்கள் இருக்கு. இதெல்லாம் ஏன் இன்னும் நிலுவையில் இருக்கு, அவர் மேல இவ்வளவு கேசுகள் இருக்கும் போது ஏன் அவர் மேல இன்னும் ஆக்ஷன் எடுக்காம இருக்காங்க, இதுக்கு முன்னாடி ஏன் ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு பல கேள்விகளை கேட்டுட்டே இருக்காரு சீமான். காவல்துறையால் நேற்று ஒரே நாள்ல மட்டும் 1000 லிட்டர் கள்ளச்சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டதுன்னு அறிக்கை விட்டுருக்கீங்களா, அது ஒரே நாள்ல உங்களால் எப்படி செய்ய முடிந்தது, இத்தனை நாள் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு காவல்துறை மீதும் தன்னுடைய கேள்விகளை கேட்டிருக்காரு சீமான். கள்ளச்சாராயத்துல மெத்தனால் கலக்கப்பட்டதெல்லாம் கூறப்படுகிறார்கள் இல்லையா, அதாவது என்னன்னா போட்டி போட்டுக்கொண்டு கள்ளச்சாராயம் விற்பனை படு அமோகமாக நடந்திருக்கு, அப்பெல்லாம் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, ஏன் இதை நீங்க ஆரம்பத்திலே தடுக்கல அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அதிகாரிகளுடைய துணையோடு தான் கள்ளச்சாராயம் விற்கப்பட்டதாக பொதுமக்கள் கூறும் குற்றங்களுக்கு இந்த ஆட்சியாளர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள் என்ற கேள்வியும் கேட்டிருக்காரு. இதை பத்தி ஆரம்பத்திலேயே பொதுமக்களுக்கு தெரிஞ்சிருந்தும் தைரியமா போய் புகார் கொடுக்க முடியாம எல்லாரும் ஒரு பயத்தோட இருந்திருக்காங்க. இப்போ இந்த விஷயம் ஒரு பெரிய பூதாகரமா வெடிக்கிற இந்த நேரத்துல வெறும் அதிகாரிகளுக்கு மட்டும்தான் தண்டனையா, ஆட்சியாளர்களுக்கு என்ன பண்ண போகிறார்கள் கேள்வி கேட்டிருக்காரு. இப்படி இருக்கும்போது சிபிஐ விசாரணை என்பது ஒரு கண் துடைப்பா தான் இருக்கும் என்று சொல்லியிருக்காரு நாம் தமிழர் கட்சி சீமான்.